வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறைவணக்கம். அழுத்தமெனும் முந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அந்த கோடி அனைத்தும் ஆக்கி வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறன் உடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும் பழுத்த நிலை வரும் வரை நீ நான் என்போம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமெல்லாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடானு கோடு என்ன அனுபவித்து கண்ட பலன் எனையறிய நினைத்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி என்னும் என் மெய்யுணர்வு எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. வாழ்க வளமுடன்.
குரு வணக்கம். என்னை யான் அறிய வேண்ட இறைவாயன் குருவாய் வந்தாய். என்னை யான் அறிய வேண்ட இறைவாயன் குருவாய் வந்தாய். சென்னியில் சிந்தை வைத்து சீர்த்தவம் முறையாய் செய்தேன். என்னுள்ளே உன்னை காட்டி உள் நிறைந்தறிவாய் நின்றாய். என்னுள்ளே உன்னை காட்டி உள் நிறைந்தறிவாய் நின்றாய். முன்னம் சேர் உயர் தூய்மைக்கே முயன்று அற நெறி வாழ்கின்றேன். என்னை யான் அறிய வேண்ட இறைவாயன் குருவாய் வந்தாய். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாரத்துக்கு ஒரு முறை நமது வாழ்க்கைக்கு நெருங்கிய தொடர்புடைய பஞ்சபூதங்களையும் அவற்றால் ஆன நாம், இந்த உடல், இந்த பூத உடல், அதனால் ஆனது. அதனால்தான் அதுக்கு பேரு பூதம். பூதம்ங்கிறது பௌதிகம் அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் பூதம் என்று மருவியது. அதே போன்று இந்த வான் மண்டலத்திலே இருக்கக்கூடிய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கோள்கள், அது போக நட்சத்திரங்கள், இவற்றிலிருந்து வரக்கூடிய காந்தலைகள், இவற்றையெல்லாம் வாரத்திற்கு ஒரு முறை நினைவு கூர்ந்து மனதாலே நல்ல முறையிலே தவம் இயற்றும் பொழுது மனதை குவித்து மனதினால் நினைந்து அவற்றோடு நட்பு பாராட்டி அந்த காந்தலை கதிர்களோடு வாழ்வை செம்மையாக சீராக மகிழ்வோடு நடத்திட அருமையானதொரு தவம். அந்த வகையிலே இன்றைய தவத்தினை மிகச் சிறப்பாக வழி நடத்திய ஞானாசிரியர் அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஞானக்களஞ்சிய கவி. இசை வடிவம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆகையினால பேராசிரியர் அருள்நிதி பாக்கியலட்சுமி சிவஞானம் அம்மா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. இணைப்பில் இணைந்துள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். இன்று நாம ஞானக்களஞ்சிய பகுதி இரண்டிலிருந்து கவி பார்க்க இருக்கோம். இது மகரிஷி அவர்கள் மெய்ஞானம் என்ற தலைப்பின் கீழே கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான கவி. நமது வாழ்வினுடைய நோக்கமே இறைநிலை உணர்ந்து அறநெறி பொருந்திய ஒரு வாழ்க்கை வாழ்வதுதான். அந்த இறைநிலை உணர்வை தான் நாம மெய்ஞானம் அப்படின்னு சொல்றோம். அந்த மெய்ஞானம் பெறணும் எங்க இருந்து எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அஞ்ஞான நிலையிலிருந்து விஞ்ஞான விளக்கம் பெற்று அல்லது விஞ்ஞான விளக்கத்தின் மூலமாக மெய்ஞானம் பெறுவது, அதுதான் ப்ராசஸ். அப்படி பெறக்கூடிய ஒரு மெய்ஞானமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும்.
இந்த மெய்ஞானம் என்று சொல்லும் பொழுது மகரிஷி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான தலைப்பு காந்த தத்துவம். காந்த தத்துவ விளக்க பயிற்சினே ஒரு ஆறு நாட்கள் மகரிஷி நடத்துவாங்க. அவ்வளவு பொக்கிஷமான ஒரு வகுப்பாக அது இருந்திருக்கும். அந்த காந்தத்தை பற்றிய ஒரு தெளிவு ஒவ்வொருவருக்கும் அவசியமாக அவசியமானது. அதை உணர்த்துவதற்காகவே மகரிஷி ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, காந்த நிலை அறியாமல் கடவுள் நிலை அறிவரோ. இப்ப இறை உணர்வு பெறுதல் அப்படிங்கும் பொழுது இங்க நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்புல இறை உணர்வால் அறநெறி தழைக்கும்னு கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம அத்தனை பேருக்கும் தேவையான ஒண்ணு என்னன்னா அறநெறி பொருந்திய ஒரு வாழ்க்கை தான். அது இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னன்னைக்குமே தேவையானதுதான். என்றென்றும் தேவையான ஒரு விஷயம் அறநெறி பொருந்திய ஒரு வாழ்க்கை. அப்போ அந்த அறநெறி பொருந்திய ஒரு வாழ்க்கை வாழணும்னா நிச்சயமாக இறை உணர்வு நமக்கு தேவை. ஆனா இறை உணர்வு பெற்றாச்சு அப்படின்னா அறநெறி நிச்சயமாக தழைக்கும் அப்படிங்கறதுதான் இங்க சுவாமி நமக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப நாம கவிக்குள்ள போகலாம். இறைநிலையும் அதன் அலையும் காந்தமாய் மலர்ந்துள. எங்கும் எப்பொருளிலும் எவ்வுயிர் இடத்திலும் மறைபொருளாய் அமர்ந்து இருந்து மனிதர் செயல் அனைத்திலும் மாறு இன்றி தவறு இன்றி மதிக்கும் விளைவாய் எழும் முறை விளங்கிக் கொண்ட பின் மனம் தீயது எண்ணுமோ? மற்றவருக்கு தீங்கு இழைக்க மலருமோ பழிச்செயல்? நிறை நிலையின் நினைவோடு நீதி அன்பு அறநெறி நேர்மை நிற்க காந்த ஞானம் நெறி விளங்கும் வாழ்விலே. இந்த இறை உணர்வும் அறநெறியும் வந்து ஒரு இணைக்கோடுகள் போலதான், ரெண்டும் இப்படி பேரலா லைஃப்ல வந்துட்டே இருக்கணும். இப்ப நம்ம கருத்துக்கு போகணும்னா முதல்ல என்ன சொல்றாங்க, இறை நிலையும் அதன் அலையும் காந்தமாய் மலர்ந்துல. ஒரே வரியில பிரம்மஞானம் ஃபுல்லா உள்ள வந்தாச்சு. இப்ப பிரம்மஞான கவியிலையும் பாத்தீங்கன்னா இங்க எப்படி முதல் வார்த்தைகள் இருக்கோ அதே வார்த்தைகள் அங்கேயும் இருக்கும். இறை, மறை, முறை, நிறைன்னு. அங்க இறை வெளியேன்னு இருக்கும், மறைப்பொருள் இருக்கும், முறையாய் காந்த அலை அப்படி இருக்கும், நிறை நிலையோடு. அந்த மாதிரி அந்த வார்த்தைகள் இதை பார்த்தோன்னே அந்த பாட்டு நினைவுக்கு வந்தது. சரி, இறை நிலையும் அதன் அலையும் காந்தமாய் மலர்ந்துள்ள. சோ காந்தம் எப்படி வந்தது? இறை நிலை, சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், நுண்ணதிர்வு. இப்போ அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல்னாலையும் நுண்ணதிர்வுனாலையும் இறை துகள்களாகி விண்ணாகி மூலகங்களாகி சுழலறது. இப்ப சுழலும் பொழுது உள் இருக்கக்கூடிய விண் தெரிக்கிறது. அப்ப அந்த விண்ணின் கரைசலே காந்தமாக மாறுறது. அப்ப அங்க பஞ்ச தன்மாத்திரைகள் உருவாகுது. அப்புறம் மூலகங்கள் சேர்வதற்கு தக்க நமக்கு பஞ்சபூதங்கள். இன்னைக்கு ரொம்ப அருமையான ஒரு பஞ்சபூத நவகிரக தவம் செஞ்சிருக்கோம். அப்ப அந்த பஞ்சபூத நவகிரகங்கள் தவம் செய்யும் பொழுது நம்ம அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு விண்களோடும் நாம தொடர்பு கொள்கிறோம். அப்ப அதெல்லாம் எப்படி நமக்கு நடக்கிறதுன்னா இந்த காந்த தத்துவத்தின் மூலமாக. அப்படி பார்த்தோம்னா இந்த ஜீவகாந்தம் வான்காந்தத்தோடு தொடர்பு கொண்டு இருக்கு. இப்ப இதெல்லாம் காந்தம் புரிஞ்சாதான் நாம தொடர்புல இருக்கோங்கிற அந்த தெளிவு நமக்கு கிடைக்கும். ஆக இறைநிலையும் அதன் அலையும் காந்தமாய் மலர்ந்து உள. அப்போ காந்தமாக இருப்பது எது? இறைநிலையும் அதிலிருந்து வந்த அலைதான். எப்படி தண்ணிலேருந்து வரக்கூடிய அலை கடல் அலை, கடல்ல இருந்து வர்றது கடல் அலைங்கிற மாதிரி இறைநிலையிலேருந்து வந்தது இங்கே காந்தமாய் மலர்ந்தது. அது எங்க எப்படி இருக்கு? எங்கு எங்கும் எப்பொருளிலும் எல் எவ்வுயிரிடத்திலும் இருக்கு. எப்படி இருக்குன்னா மறைப்பொருளாக இருக்கு. எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற. எந் இந்த இடத்துல இருக்கு இந்த இடத்துல இல்லைன்னு சொல்றதுக்கே கிடையாது. எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடியது. எங்கும் எப்பொருளிலும் எவ்வுயிரிடத்திலும். அது அசேதனத்துலதான் இருக்குங்கிறதுலாம் கிடையாது. எவ் உயிரிடத்திலும் எந்த விதமான மாறுபாடு இன்றி. அப்படின்னு என்ன? படிச்சவங்கிட்ட இருக்கேன் படிக்காதவங்கிட்ட இருக்கேன்னா இல்ல. கல்லார் கற்றார் யார் வேணாலும் சரி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் படித்தவன் படிக்காதவன் ஏழை பணக்காரன் என்று எப்படி வேணாலும் நம்ம நம்ம தான் பிரிச்சுட்டு இருக்கோம். ஆனா இறை ஆற்றலுக்கு அது கிடையாது. எவ்வுயிர் இடத்திலும் மறைப்பொருளாய் அமர்ந்து இருந்து மனித செயல் அனைத்திலும் மாறு இன்றி தவறு இன்று மதிக்கும் விளைவாய் எழுமுறை விளங்கி கொண்ட பின். இப்போ இங்க என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு செயல், அதாவது கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன், அந்த இடத்துல எல்லாமே அவனுடையது அப்படிங்கிறதுதான். ஆனா இங்க மனிதனாக யாரு எந்த செயலை செஞ்சாலும் அதற்கு என்று ஒரு விளைவு என்பது நிச்சயமாக இருக்கும். எந்த ஒரு செயலுக்கும் விளைவு என்பது நிச்சயம். செயல் விளைவு தத்துவம் புரிஞ்ச புரிஞ்சாச்சு அப்படின்னா நிச்சயமா ஒருத்தருக்கு தீங்கு செய்வது என்பது முடியாது.
அதுதான் சுவாமி சொல்லுவாங்க, குழந்தைகளுக்கு என்ன கொடுக்கணும்னா செயல் விளைவு உணர்கல்வி. அந்த செயல் விளைவு தத்துவம் அப்படிங்கிறது உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு கல்வியை நாம எல்லாருக்கும் கொடுக்கணும். அந்த அந்த செயல் விளை, அதாவது இரையாற்றலுடைய ஒரு விளைவு எப்படி இருக்கும்னா, என்ன செஞ்சோமோ அதுக்கு தக்க விளைவு வரும். இம்மி அளவும் பிசகு இல்லாதது. இப்போ நாம யாருங்க, இப்ப நமக்கு ஏதாவது ஒரு துன்பம் வந்தாச்சு அப்படின்னா உடனே என்ன சொல்றோம்னா, பா இந்த கடவுளுக்கு கண்ணே இல்லப்பா, இதெல்லாம் கடவுளுக்கு நீதியா அப்படின்னு எல்லாம் கேட்போம். நாம யாருங்க கடவுளுக்கு தப்பு சொல்றதுக்கும் இது நீதியான்னு கேட்கறதுக்கெல்லாம் நிச்சயமா இல்லை. எல்லாவற்றுக்கும் ஏதோ ஒரு கணக்கு நிச்சயமாக இருக்கும். அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சாச்சு அப்படின்னா என்ன நடக்கும் இங்க நமக்குள்ள? இறைவனுடைய செயல் தவறு இருக்காது, யாருக்கும் எந்த விதமான பாகுபாடும் இருக்காது, அவங்க அவங்க செய்யறதுக்கான விளைவு நிச்சயமாக இருக்குங்கிற அந்த முறை விளங்கி கொண்ட பின் அது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் மனம் தீயது என்னுமோ, தீதும் நன்றும் பிறதர வாராங்கிற மாதிரி தீயது என்னுடைய மனம் எண்ணுமா? நிச்சயமாக இல்லை. மற்றவர்க்கு தீங்கிழைக்க மலருமோ பழிச்செயல். அப்போ இங்க இரண்டு ஒழுக்க பண்பாடுதான் சுவாமிஜி நமக்கு கொடுத்ததுதான், யாருக்கும் துன்பம் கொடுக்காத ஒரு வாழ்க்கை நமக்கு வந்துரும். அப்ப அந்த நேரத்துல நம்மளுடைய மனம் எப்படி இருக்கும்? நிறை நிலையின் நினைவோடு நீதி அன்பு அறநெறி நேர்மை மிக்க காந்த ஞானம் நெறி விளங்கும் வாழ்விலை. அப்ப காந்த ஞானம் நெறி அப்படிங்கிறது என்ன? இங்க ஞானம் பொருந்திய ஒரு வாழ்க்கை, ஞானமும் வாழ்வும் தான். இப்ப ஞானம் பெற்ற ஒருத்தருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? எப்படி அரண் அறநெறியில எப்படி சொல்லியிருப்பாங்க சுவாமிஜினா, ஈகை இல்லையா, ஒழுக்கம் கடமை ஈகை வந்து ஒரு அறநெறி பொருந்திய வாழ்க்கை சொல்லியிருப்பாங்க. ஆனா ஞான நெறி, இந்த காந்த நெறி பொருந்திய ஒரு வாழ்க்கையில எப்படி இருக்கும் அப்படின்னா, அன்பு, இரக்கம், தொண்டு, தவம், ஈகை, இன்சொல், இது அத்தனையுமே அடங்கிய ஒரு ஆன்மீக நெறி. இந்த ஆன்மீக நெறி தான் இங்கே காந்த நெறி. அப்ப காந்த ஞான நெறி விளங்கும் வாழ்வில்லை. இதெல்லாம் நமக்கு சொந்தமாயிடுச்சு அப்படின்னா அருகுணம் எங்கே இருக்கும்? நிச்சயமாக இல்லை. அமைதியான ஒரு மன நிறைவான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அப்ப அதுக்கு என்ன இறை உணர்வு பெறணும்னா என்ன செய்யணும்? அப்பப்ப தவம் பண்ணணும், முடிஞ்ச போதெல்லாம் அகத்தாய்வு பண்ணணும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்,
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு அருமையாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி பாகியலட்சுமி சிவஞானம் அம்மா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
நன்றி அம்மா. பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி முத்துச்சுடர் கொடியம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி பாக்கியம்மா.
நானே பாடிடுறேங்க ஐயா.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவித்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான பாடல். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதிர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்து மாம், மலைக்காதிர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்து மாம், முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழி நடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க.